அவன் ரைட்ல போ, அவன் லெஃப்ட்ல போக வேண்டியவன். அங்க பாருங்க, லெஃப்ட்ல போக வேண்டிய ரைட்ல ஏறி எவ்வளவு எவ்வளவு டேமேஜ் பண்ணிருக்கான் பாருங்க. அடிக்கிற மாதிரி இருந்தா எப்ப அடிச்சிருப்பான்? அதான் நான் பண்றோம். பை சொல்லிட்டு போ, பை சொல்லிட்டு போ, பை சொல்லிட்டு போ, பை சொல்லு, பை சொல்லிட்டு
சார் சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே சார், நான் என்ன சொல்கிறேன், வண்டி வண்டியில் என்ன ஆயிடுச்சு, நீ பே பண்ணுங்க, நான் காசு கொடுத்தேன்.
குடிச்சிட்டு இருக்காங்க, ஃபுல்லா போத குடிச்சிட்டு இருக்கான்.
சார். நாங்களே வந்து ஃபார்ட்டி இயர்ஸ் வண்டி ஓட்டுறோம் சார், நாங்களே எதுவும் குடிக்கிறது கிடையாது.
குடிச்சிட்டு இருக்காங்க அவன். அவன் குடிச்சிட்டு இருக்கான், அவன் குடிச்சிட்டு இருக்கான். நாலு பேர் ஃபேமிலியோட இருக்கான். வண்டி எங்க அடிச்சிருக்கான் பா? வண்டி எங்க சார் அடிச்சிருக்கான்? வண்டி எங்க அடிச்சு எங்க பண்ணிக்கிறான் பாருங்க. வண்டி எங்க பண்ணி அவனை அவன் யாரும் நிப்பாட்டலங்க, அவனை போய் புடிச்சது. நாங்க வந்து கீழ்கட்டளை சார். நாங்க வந்து இருக்கிறது வந்து டி நகருக்கு வந்து ஜிஆர்டிக்கு ஓசம் நாங்கள் வந்திருந்தோம். வந்துட்டு நாங்கள் வந்து லெஃப்ட்ல போயிருந்தோம். இவன் வந்து என்ன பண்ணிட்டான், இந்த பக்கத்துல இருந்து வந்திருக்கான். வந்து வந்துட்டு ஃபுல்லாவே அந்த கார் டேமேஜ் பண்ணியிருக்கான் பாரு.
ஃபுல்லாவே லெஃப்ட்ல தான் சார் வரோம்.
கார் இடிச்சது இல்லாமல் நிறுத்தவே இல்லை. அவன் ஃப்ரண்ட்ல ஒரு இரநூறு மீட்டர் போயிட்டு தான் அங்கே போய் தெருத்திட்டு போயிட்டு தான் அவனை பிடிச்சோம்.
நாங்க போய் தான் சார் பிடிச்சோம்.
பிடிச்சிட்டு அவன் என்ன சொல்றான், நான் என்ன ஆகுதோ நான் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றான். உயிருக்கு எதனா ஆச்சுன்னா என்ன பண்ணுவான் அவன்? ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்கான் அவன். ஃபேமிலியோட வந்திருக்கோம், குழந்தை குழந்தை குட்டியோட எல்லாம் அழுவுது. இதுக்கு யார் என்ன பொறுப்பாகிறது? இல்லை சார், எனக்கு இந்த பக்கம் அது என்ன ரோடுன்னு எனக்கு கரெக்டாக தெரியாது. என் பேர் சதீஷ், என்ன பேர். அவர் இன்னும் எதுவுமே சொல்லலை. அவர் போலீஸ்கார்கிட்டே தான் பேசிட்டு இருக்காரு, போலீஸ்கார்கிட்டே தான் பேசிட்டு இருக்காரு.
அவன் சரி பண்ணி
இன்னும் என்கிட்ட யார்கிட்ட பேசல. என்ன போலீஸ் இன்னும் என்கிட்ட எதுவும் பேசல. அவர் தான் போலீஸ்கார்கிட்ட பேசிட்டு இருக்காரு.
இல்ல
இடிச்சவர் தான் போலீஸ்கார்கிட்ட பேசிருக்காரு. போலீஸ்காரன்னு என்கிட்ட எதுவும் பேசல. என்கிட்ட என்ன ரெடி பண்ணி தராங்க இன்னும் எதுவுமே என்கிட்ட சொல்லலை. அப்படியே தான் இருக்கு. இன்னும் இடிச்சு ஒரு இருபது நிமிஷம் இருக்குங்களாங்க, ஹாஃப் அன் ஹவர் ஆகுது. ஹாஃப் அன் ஹவர்ல இன்னும் டிராஃபிக் போலீஸ் இங்கே யாரும் வரல
சார், அவன் தான் சார் ஃபுல்லா நாங்க லெஃப்ட்ல வரோம்.
சார். நான் அவன் மேலே தான் சார் தப்பு. நாங்கள் லெஃப்ட்ல அங்கே பாருங்க, வண்டி எங்கே நிற்குது, வண்டி எங்கே நிற்குது இங்கே பார்த்து தானே.
அவன் ஃபுல்லா ஃபுல்லா வந்துட்டான் சார். அப்படியே
வண்டி எங்கே சார் நிற்குது? வண்டி லெஃப்ட்ல தானே நிற்குது. இது எந்த இடம், போகிற இடம்?
பாருங்க, எந்த அளவு நிக்குது பாருங்க.
நான் வந்து லெஃப்ட்ல போயிட்டு இருக்கேன். ரைட்ல வரவன் தான் என் வண்டி அடிச்சிருக்கான். எந்த சைடு அடிச்சிருக்கான் பார்த்தீங்களா? எனக்கு ரைட் சைடில் அடிச்சிருக்கான்.